சில திருமணங்கள் வந்து எப்படி ஆகிக்குன்னா டயவசனை முடிஞ்சுக்கு என்னடா கேட்டா அந்த அந்த ஒரு பெண் புள்ளைய வளர்த்திருப்பாங்க ஒழுக்கமா வளர்த்திருப்பாங்க ஏதோ ஒரு சப்ஜெக்ட்ல வளர்த்திருப்பாங்க அந்த பெண் புள்ள வந்து ஒரு ஆண் வந்து தன்னை நெருங்குவதை வந்து ஒரு அசிங்கமான செயலாக அடிப்படையே தெரியாம இருந்திக்கும் திருமணத்துல வந்து கடைசில கணவன் அவமானப்பட்டுறாரு ஏ அந்த பெண் வந்து இவர் வந்து எனது கொஞ்சம் அசிங்கமா என்ன நடந்து கொள்றாருன்னு சொல்லிக்கிறார் இது ஒரு வழக்கு அதோட அந்த கணவனுக்கு மான மரியாதைலாம் போயிட்டு என்னடா நம்மட பேர் இப்படி ஆயிட்டேன்னு சொல்லி ஆனா கணவன் மனைவி கணவன் மனைவி வழக்கு வருது காலியாரு தலையில கைய வச்சு இப்ப இதுக்கு என்னடா இப்படி இப்படியான்னு சொல்லி என்னடா பிரச்சனை பார்த்தா அசிங்க கணவன் என்னோட அசிங்கமா நடந்து விட்டா மனைவி சொல்றான் மனைவி சொன்னா யாரு என்ன நினைப்பாங்க இதை நினைக்க மாட்டாங்க இவன் ஏதோ ஒழுக்கம் கட்டவும் போல இது வேற வேற சப்ஜெக்ட் தான் நடந்ததுன்னு சொல்லி பார்த்தா அதல்ல இருவருக்கும் இடையிலான அடிப்படையான உடல் விஷயத்துல பிரச்சனை அவர் நெருங்குறதை விரும்பல இவன் என்ன இப்படி நடந்துக்கல திருமணம்ல இதிலே ஏதோ சொல்லி கொடுத்திப்பாங்க கொலை சமைக்கிறது அப்படி தான் வாழ்கிறதுன்னு சொல்லி கொடுத்திப்பாங்க கொலை இந்த பிரச்சனை காதியாருக்கு வந்து கடைசியில் ரெண்டு மூணு தடவை சேர்த்து வச்சு ஒன்றும் சரி வராமல் பிரிக்கிறது தான் நடந்தது இப்படி பலர் கேட்கல ஒரு பெண் திருமணம் முடிச்சா இவங்க முடிக்காதீங்க முடிக்காதீங்கன்றாங்க ஆக்கள் என்னடான்னு கேட்டா அவள் தொழுகுறது நோம்பு பிடிக்கிறது அது மட்டும் தான் இதை ஒத்தர் சொல்றாரு சே அப்படி இருக்காது ரெண்டு மூணு டைவோர்ஸ் நடந்துருப்பீங்களே அப்படி இருக்காது இவன் ஏதோ தவறா விளங்கிக்கிறான்னு ஒருத்தர் நம்பி திருமணம் முடிக்கிறார் பாத்தீங்கன்னு அவரு கிழமையில டைவோர்ஸ் அவரு என்னடா பார்த்தா உண்மையாக அதுதான் என்ன இந்த இலக்கு அவங்களுக்கு திருமணம் முடிச்சாச்சு நான் தொழுவே நீ உழைக்கப்போ எந்த மாதிரியான ஒரு நிலைமை வருவதை பார்க்கிறோம் மற்ற செயல் அசிங்கமாக இது விதவிலக்கான சப்ஜெக்ட் எனவே திருமணத்துல இதுதான் இலக்கு என்பதை நம்ம என்ன செய்யறோம் புரிந்து கொள்ள வேண்டும் திருமண இலக்கல இதுதான் திருமணம் திருமணம் என்றது கணவனும் மனைவியும் சேர்வதற்கான ஒரு சப்ஜெக்டை தவிர வேறு எதுவும் இல்லை இந்த இதை வாழ வைக்கக்கூடிய அமைப்பிலான எல்லாத்தையும் வரவேற்கும் இதுதான் முக்கியம் ரெண்டாவது கட்டம் என்னன்னா இதை வாழ வைப்பதற்கான எல்லாத்தையும் இஸ்லாம் வரவேற்கும் திருமணம் என்பது கணவனும் மனைவியும் உறவால் சேருதல் இதுதான் திருமணம் அதுக்கு இலக்குகள் இருக்கு வழிமுறைக்கு அதுக்கு முன்னால் உள்ள விஷயங்கள் இருக்கி இவன் செலவழிக்கிறது பொறுப்பு பெரும் பகுதி இருக்குது உலகத்தை நிர்வகிக்கிறதே இருக்கேன்னு சொல்லிட்டோம் ஆனால் இதுதான் திருமணம் இந்த கோர் இல்லாமல் நீ மற்ற என்னத்தை வச்சுட்டு இருந்தாலும் சரி நிற்காது அத்திவாரம் இல்லாத மாதிரி சோ இந்த அத்திவாரத்துக்குரிய சிலருக்கு நிற்கலாம் அது அவங்களுடைய அவங்களுக்கு விதிவிலக்கானவர்கள் அது சில சில தேவைகள் காரணம் மற்றபடி பிரதான இதா இது இல்லாம நிற்கும் அதனால இஸ்லாம் இதை வரவேற்கக்கூடிய இதை வலியுறுத்தக்கூடிய எல்லாத்தையும் இஸ்லாம் ஆதரிக்கும் அதை வச்சு என்ன செஞ்சிடறான்னா இஸ்லா என்னது தவறாக காட்டிடுறது இஸ்லாத்தை தவறாக காட்டிவிடுறது ஆனால் ஆனா செய்யக்கூடிய அத்தனை அட்டகாசத்துக்கும் ஒரு இங்கிலீஷ்ல ஒரு புனிதமான பேரை கொடுத்து விளங்கிட்டா அந்த மாதிரி காட்டி அந்த அதாவது இந்த அடுத்த தொடர் நமக்கு காதல் தொடர் வரும்தானே அதுல நீங்க பாப்பீங்க அந்த அசிங்கங்கள் எப்படி எப்படி எல்லாம் வச்சுக்கிறான்னு சொல்லி ஒவ்வொரு அசிங்கத்துக்கும் ஒரு பேரை வச்சுக்கிறான் ஒவ்வொரு அசிங்கத்துக்கும் ஒரு பேரை வச்சுக்கிறேன் இப்ப நம்ம அந்த டொய்லெட்னு சொன்னா நல்லா இல்லைன்னு கொஷ் ரூம் ஒன்று பேர் வச்சுக்கிறான் தானே அப்ப ரெண்டு எதை வச்சாலும் நம்ம அங்க போய் செய்யக்கூடிய காரம் ஒன்றுதான் சரியா ஆடா டப்பா அதுக்கு ஒரு ஒரு நாகரிகத்தை ஒரு சொல்லி வச்சுக்கோங்க சரி ஓகே ஒஸ்ரூம் அந்த மாதிரி சில டொய்லெட் பேர்களுக்கு எல்லாம் ஒஸ்ரூம் வச்ச மாதிரிதான் சில காதலில் நிறைய சப்ஜெக்டுகள் என்ன செய்வார் இதே மாதிரி வச்சுக்கலாம் அப்ப அதுக்கெல்லாம் அசிங்கமா வைக்கிற நீ இந்த இஸ்லாத்துல மிக தெளிவாக ஒரு உலகத்திலேயே திருமணத்தில இலக்குகள்ல மிக தெளிவாக இருக்கக்கூடிய இதுக்கு என்ன அதை வந்து ஒரு அசிங்கமாக காட்டும் அசிங்கமாக காட்டி எப்படி ஆகிறதுனா இந்த கணவன் மனைவி நம்ம என்னத்துக்கு வாழ்றது அவங்களே மறந்துடுறது மறந்துட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் ஏடிஎம் அவங்க வந்து ஹவுஸ்வைட் சரியா இந்த லெவலுக்கு ஆள் ஆகிறாங்க இவன் ஏடிஎம் ஹவுஸ்வைட் எடுக்க வேண்டியது தான் அவங்க வந்து வேலையை செய்ய வேண்டியதுதான் ரெண்டு பேருக்கும் அந்த அப்படியே கொஞ்சம் காலத்துல என்ன செஞ்சிருது இல்லாம போயிருது இவனே என்ன நினச்சிடறானா நாற்பதாயிட்டு வாழ்க்கை முடிஞ்சது அப்படின்ட்டு ஆரம்ப கல்யாணம் முடிஞ்சது முப்பத்தஞ்சில் தான் சரியா நாற்பதாயிட்டு வாழ்க்கை முடிஞ்சுட்டு எடுக்கிறான் முடிவெடுக்கிறான் முடிவு எடுக்கிறான் என்னன்னா இந்த விஷயத்த அவங்களுக்கு என்ன செய்யல அப்படி இல்லை நீத்து வரைக்கும் உனக்கு இந்த வாழ்க்கையில என்ன செய்ய இந்த பகுதி உண்டு பெண்ணாக இருந்தாலும் நீனும் உனக்கு என்னது அது உண்டு அப்படின்னு பெண்ணுக்கு என்ன விளக்க வச்சுக்கிறானா அவங்களுக்கு ஆசை போயிடும் ஐம்பதுல போயிடும் ஐம்பத்தி இரண்டுல போயிடும் இவனா ஒரு ஆராய்ச்சியை விட்டு உனக்கு அந்த மெத்தட்ல போ அதாவது போயிருமண்டா போகக்கூடிய நிலைமையில இருக்கலாம் இல்லாமல்லாம் இல்ல பொதுவா எழுதி விடுறது பொதுவா எழுதி விட்ட உடனேயே இவனுக்கு அந்த மைண்ட் செட்ல பயோல அதை போட்டு முடிச்சு பாது நான் சொல்றது பயோட வார்த்தை நான் எங்களை எல்லா இதுலயும் இருக்கு பயோல போட்டு முடிச்ச உடனேயே நீங்க எந்த சட்டத்தை பேசிட்டாலும் சரி தலையில தான் நிக்குது கணவனும் மனைவியும் சேர்ந்து இருங்கடா பிள்ளைகளை பிரிங்கண்டா புள்ளைகளை சேர்த்து விட்டுட்டு கணவனும் மனைவி பிரிஞ்சு தூங்கிட்டு இருக்கிறாங்க வளங்கிட்டா புள்ளையெல்லாம் சேர்ந்து தூங்கிட்டு இது பயோ உள்ள பிரச்சனை தான் அந்த வீட்டுல இந்த பத்தி பற்றி எவ்வளவு இஸ்லாத்த சொன்னாலும் அதுல இருந்து தான் அதை என்ன செய்வாங்க பார்க்கக்கூடிய நிலைமையே பார்க்குறோம் அப்போ கணவன் மனைவி அழைத்தால் என்று வரக்கூடிய எல்லா அதிசர்களையும் இவங்க என்ன நினைக்கிறாங்க ஒரு அசிங்கமான ஒரு பார்வை அந்த கணவனுக்கு கொடுத்துட்டான் கணவனு வைக்கப்பட்டிருந்தான் அதே போல கொஞ்சம் குறிப்பிட்ட நாள்ல என்ன நினைப்பா நம்மளோட மனைவி அப்படின்ட்டு உன்னை மனைவி வந்து எந்த நினைப்பான்னு நினைக்கிறதே உன்ன வாழ்க்கை முடிஞ்ச நடத்த உன மனைவி நம்ம இப்படி அழைச்சா என்ன நினைப்பா ரெண்டு புள்ளைக்கு ஏன்னா ரெண்டு பிள்ளைக்குன்னு இருநூறு இருபது புள்ள பெற்ற மாதிரி ரெண்டு இந்த ரெண்டு புள்ள இருக்கிற டைம்ல அழைத்தால் என்ன நினைப்பா அப்படி என்று சொல்லி ஒரு சிந்தனையை கொடுத்து கனவு வெக்கப்பட்டுட்டு திரியில அப்போ வெக்கப்பட்டுட்டு திரும்ப என்ன செய்வான் நமக்கு வெக்கப்படாத ஆள் யாருன்னு தேடுவான் ஆனுடைய அந்த இயல்பு என்ன செய்யும்னா வெக்கப்படாத ஆள் யாருன்னு ஒரு சிந்தனை அவனுக்கு என்ன செய்யும் வர ஆரம்பிக்கும் அதனால கட்ட வேலையில என்ன செய்வாங்க இறங்குவான் வேலைகள் எல்லாம் அவ இறங்குவா இறங்கி போனவரா அவனுக்கு அது நியாயம் இல்லை பிளப்பிழதான் தான் தக்குவாவதை தடுத்து இருக்கணும் அல்ல பயம் பயமானதை தடுத்து அடி தண்டனை தண்டனை தான் எந்த ரீசன் சொல்ல இல்லாது ஆனா இந்த நிலைமைக்கு நம்மளுடைய சூழல் தள்ளி விடுமே என்ற யோசிக்கிறது இல்லை குரான்ல எங்கேயாவது ஆண்களுக்கு ஊரளின்களை பத்தி ஏதாவது வர்ணனை வந்துட்டோன்னே அந்த பொதுவாக முஸ்லீம்கள் இல்லாட்டி முஸ்லீம் அல்லாத மக்கள் வந்து டென்ஷன்ல தெரியாது வேணும் அது என்னது குர்வான் வந்து அப்படி என்ன செய்யுது பாலியலை பத்தி பேசுது படைச்சவன் பேசுறது படைச்சவன் பேசுறான் படைச்சவன் பேசுறானா படைச்சவனுக்கு வந்து நம்மளோட மைண்ட் செட்டு தெரியும் நீ கண்ணாடியில உன்ன மோத பார்த்து பேசுக வணங்கிட்டா உனக்கு தெரியும் அப்போ அப்படி இருக்கிற டைம்ல அல்லாவுத்தால ஊரில் எங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்வார்கள் உடல் அழகு இப்படி இருக்கும் இப்படி இருக்கேன்னு சொன்னா இந்த உலகத்துல ஒழுக்கமா வாழ்றதுக்காக வேண்டி இறைவன் அதை என்ன செய்யறான் அதை சொல்லி காட்டுறான் அப்ப அப்படி சொல்லி காட்டுறது பெண்கள் என்ன செஞ்சது சில சில பெண்கள் சில பெண்களுக்கு அப்படி இல்லை பெண்கள் என்ன நினைப்பாங்க நினைப்பாரு இவனை கேள்வி கேட்டு பெண்கிட்ட ஊட்டிடுறது பெண்களுக்கு அது நலவுதான் ஏன் அவனுக்கு ஊர்லிங்களை பத்தி சொல்லி சொல்லி இவனை கட்டுப்படுத்தின இவங்க ஒழுக்கமாய்ப்பான் இவன் ஒழுக்கம் ஆய்ந்தானே உன்னோட மட்டும் தான் என்ன செய்வா வாழுவா நாளை மறுமையில் நீ ஒழுக்கமாய்ந்தாதான் உனக்கு அந்த வாழ்க்கை இருக்கேன்னு சொல்ல சொல்ல அவன் ஒழுக்கமாயிருந்து உன்னோட மட்டும் வாழ்வா அப்படி இல்லை என்று சொல்றது இது இல்லாம சந்தர்ப்பத்துல நீத்து இருக்கிற ரெண்டு சான்ஸ் ஒன்று மனைவி நல்ல முறையில் இருக்கிற டைம்ல கணவன் ஒழுக்கமாக்கணும் கணவன் நல்ல முறையில் இருக்கிற டைம்ல மனைவி ஒழுக்கமாக்கிறோம் ஒன்று நடக்கும் மருமை வாழ்க்கையில ஊருளினுட எல்லாம் சொல்ற டைம்ல நீ ஒழுங்கா இல்லாட்டி கூட அவன் மருமையை நினைச்சுன்னு செய்வான் ஒழுங்கா இருப்பான் எனவே எல்லா வகையிலையும் அது ஒழுக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பகுதி எனவே இரண்டாவது சப்ஜெக்ட் என்ன இஸ்லாம் இந்த விஷயத்துக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இதை தூண்டக்கூடிய எல்லாத்தையும் இஸ்லாம் என்ன செய்யும் அதாவது வரவேற்கும் அதை வலியுறுத்தும் அதை இஸ்லாம் வந்து அதை ஒரு நல்ல விஷயமாக இஸ்லாம் என்ன செய்யும் பார்க்கும் இந்த அடிப்படையில் தான் இந்த பலதார மனமும் வந்து சேரும் சரியா நம்ம பலதாரம் சம்பந்தமா பேசுற சந்தர்ப்பத்தில் பகுதியில தான் பலதார மனம் என்ன போகுது வந்து சேரப்போகுது அது அந்த சந்தர்ப்பத்தில் ரெண்டாவது கட்டம் அதை வலியுறுத்தக்கூடிய அம்சம் அந்த நம்ம சொல்ல வரலங்க அந்த எல்லா ஹதீஸ்களை நீங்க பார்க்கலாம் என்னன்னு சொன்னால் மனைவி இடத்தில் செல்லுதல் மனைவி கணவன் என்னது அந்த உறவுல ஈடுபடுதல் என்று வரக்கூடிய மாதிரியான எல்லா செய்திகளையும் இதை நம்ம என்ன செய்கிறோம் நாம பார்க்கக்கூடியதாக இருக்கிறோம் அப்போ இது வந்து அந்த கணவனை அதாவது ரசூல் சுல்லா இசா ஒரு இரவில் ஒன்பது மனைவியரிடத்திலும் சென்று வந்தார்கள் என்று ஒரு ஹதீஸ் வருது இந்த ஹதீஸ் வந்த உடனே அப்போ ஒரு நபித்துவத்துடைய அந்த இதை வந்து கேவலப்படுத்தக்கூடியவங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்களா எப்படி நடந்திக்கிறாங்க சொல்லி என்ன தெரியுமா வருது மனைவிமார்கிடத்தில் போயிட்டு வந்தாங்கன்னு வருது மத்த அல் எல்லா அரசர்களையும் மனைவி இல்லாம அந்த புறத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னா என்ன செய்ய வர அவனுக்கு அசிங்கமா விளங்குது இல்ல மனைவிடத்தில் சென்று வந்தார்கள் என்ற அந்த வார்த்தை அத்தனை நபித்தோடர்களுக்கும் தெரிய அது வந்து மனைவிமார்கள்ட்ட தான் செல்றாங்கன்றதும் அடுத்தடுத்த மனைவிமார்களுக்கும் தெரியுது அந்த மனைவி தான் சென்று வருகிறார் அப்படி என்று சொல்றதும் தெரியுதுன்னா இது பாதுகாப்பா வேறு இல்ல அது பல மனைவி என்று வருது பல மனைவி உண்ட பிரச்சனை பிள்ளைங்கட்டா பல மனைவியும் உண்ட கலாச்சாரம் அதுல ஒரு பிரச்சனை இமது கலாச்சாரம் அதில் அது கலாச்சாரமா என்ன செய்யலாம் பார்க்கலாம் அப்படி பார்க்காம இந்த மெத்தட்ல அணுகி அதை அசிங்கப்படுத்தக்கூடியவரை நம்ம என்ன செய்யறோம் நம்ம பார்க்கிறோம் அது போல அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னோம் ஆயிஷா ரசூலாவோட திருமணம் பாப்பாவுக்கு பிரச்சனைக்கு இல்லை அபு பிரச்சனை இல்லை மனைவி ஆயிசார்ல பிரச்சனை இல்ல கணவரு பிரச்சனைக்கு இல்லை ஏனே மனைவி மாரு பிரச்சனை பிரச்சனையா இருக்குன்னு சம்பந்தம் இல்லாமன்னு பிரச்சனை வழங்கிட்டா இதில் சம்பந்தமே இல்லாதவனா இதில் பிரச்சனை பட்டுக்கிறேன் ஆயிசார் இல்லவங்க நீ எந்த அறிவிப்புகள் எல்லாம் வச்சு ஆயிசாரு இல்லவங்க இதை சொல்றியோ அந்த எந்த அறிவிப்புலயோ ஆயிசார் என்னது நான் இந்த ரசூலா முடிச்சதா பதினெட்டு வயசு நான் விதவியாயிட்டேன் வந்துட்டா பாருங்க அப்புறம் இன்னொரு இருபது முப்பது வருஷம் நான் வாழ்ந்தேன் என்ன பிரியோஷன் சொன்னதா அங்கே இருக்குது அவன் நினச்சி அழுது தான் அவரை ரீப்ளேஸ் பண்ண இல்லாம இருந்தது என்ற வேதனை தான் அவங்களோட வாழ்க்கையில என்ன செஞ்சது அந்த மாதிரியான நினைச்சதாக தான் இருக்கு அபுபக்கர்ல அவங்க திருப்தி அடைஞ்சதா தான் என்ன அதனாலதான் அவங்க வழியாக வந்து இஸ்லாத்துல பெண்கள்ல அதிகமான அதிசயங்கள்ல என்ன செய்யுது வந்து சேர்ந்து இருக்குது இதெல்லாம் என்ன செய்யல பாக்குறதுக்கு ரெடி என்ன பிரச்சனை பயோ விளக்கிட்டா நம்ம ஒண்ணுமே செய்ய இல்லாத அந்த ஒரு சிந்தனை போக்கை மாற்றி விட்ட பின்னால நமக்குள்ளேயே வந்து அந்த நம்மள ம மக்களை மாத்தணுமே அதுக்கு நம்ம குழந்தைகளும் பேசணும் அதனால சிலபஸை கொடுத்தா இவன் சும்மா மாற மாட்டான் சிலபஸை போட்டுருவோம் சின்ன வயசுலேருந்தே முதலாவது பயோ மட்டும் ஃபுல்லா ஃபுல்லாக மாத்தினவரும் இப்போ சப்ஜெக்ட் போடுறா எடுபடுது ஏ அவங்க போட்டால் தான் இருக்குது அதனால இப்போ அவன் என்ன போட்டாலும் என்ன செய்ய இங்கே எடுபடக்கூடிய நிலைமை பார்க்கிறோம் அப்போ இரண்டாவது இஸ்லாம் இது சம்பந்தமான எல்லா விஷயத்தையும் இது வலியுறுத்துகிறது இதுல திருமணத்தை வலியுறுத்துவது ஏன் என்றது இதுதான் மிகப்பிரதானம் மூன்றாவது என்ன அப்படி என்று சொன்னால் ஒரு பெண்ணுக்குரிய அதாவது வலியுறுத்து என்ற தலைப்பிக்கையில இதை கொண்டு வரலாம் அங்கே ரெண்டாவது என்னால் மூணாவது ஒரு பெண்ணுக்குரிய இடத்துல இஸ்லாம் கணவன்ட்ட இந்த விஷயத்த திருப்திப்படுத்துவதில் பெண்ணை இஸ்லாம் வந்து பெரிய ஒரு அஜிரில் என்ன செய்யுது பெரிய ஒரு கூலியை இருக்கிறதா இஸ்லாம் என்ன செய்யுது சொல்லுவதை பார்க்கறோம்